அனைவருக்கும் வணக்கம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு ஒரு ரெண்டரை ஏக்கர் நல்ல செம்மண் பூமிங்க. பாருங்க, இந்த பூமி தாங்க. சுற்றியுமே நல்லா தோப்பு தோட்டங்களாக இருக்குதுங்க. இப்போ நல்ல ஒரு அழகிய வீட்டோடையே வந்துடுங்க. இதுக்கு தார் ரோட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இருபது அடி தடம்ங்க. பாருங்க, இதுதாங்க தடம். அந்த முன்னாடி தெரியுது தார் ரோடுங்க. வாங்க நம்ம பூமி பார்க்கலாங்க. பாருங்க, இதில் ஒரு வீடுங்க. ஒரு தென்னை மரம், ஒரு இருபத்தஞ்சி தென்னை மரம் இருக்குங்க. ஃபுல்லாக மிச்சம் எம்டி லேண்டுங்க. சுற்றியுமே டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. இது அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா லேபர் தங்குற மாதிரி வீடுங்க. பாருங்க, இதுதாங்க இந்த வீடு தாங்க. இது பிஏபி பாசன வசதியுமே இருக்குதுங்க இந்த பூமிக்கு. பாருங்க, நல்ல ஒரு செம்மண் பூமி. பக்கத்துலேயே உங்களுக்கு நல்ல தோப்புங்க. தோப்பு ஒட்டுன மாதிரியே இந்த லேண்டு வந்துடுங்க. பாருங்க, நல்ல ஒரு செம்மண் பூமி. மொத்தம் ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. இது ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நல்ல பூமி, வாஸ்து முறைப்படியுமே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, இதுதாங்க பூமி. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோடு, சாலைப்புதூருங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பிஏபி பாசன வசதியுமே இருக்குதுங்க இந்த பூமி ஃபுல்லாகவே. பாருங்க, பக்கத்தில் வாழையெல்லாம் போட்டிருக்காங்க. தோப்பு, நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இதில் ஒரு தனி சர்வீஸு, போர் வந்துடுங்க. எல்லா வசதியோடையுமே இந்த பூமி இருக்குதுங்க. இது ஒரு ஏக்கர் விலை ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்கணும்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய number eight double seven eight seven three seven eight four seven. நன்றி.